வீடு விற்பனைக்குள்ளங்க. அஞ்சு போர்ஷன் வீடு. இந்த கீழே மேலே அதுக்கு மேலே முப்பது அடி ரோடுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். கேட்டு புதுசாக பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குங்க. ஏழாயிரம் லிட்ரு தண்ணி தொட்டி. இது போருங்க. ஆறு இபி லைனு, ஒன்று வந்து motor connection, bore motor connection. இது ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூமுங்க, குடியிருக்கிறாங்க. அது சிங்கிள் பெட்ரூமுங்க. இது ஒரு கிச்சன் ஒரு ஹால் ஒரு பெட்ரூமு குடியிருக்கிறாங்க. ரெண்டு பாத்ரூமு படிக்கட்டு கடையிலைங்க. வாங்க மேலே போகலாம். நாலு அடி படிக்கட்டு, மேலே ஏறுறதும் நாலு அடி படிக்கட்டு. போர்ட்டிக்கோங்க. இந்த வீட்டுக்கு நல்ல போர்ட்டிக்கோ ஸ்பேஸ் இருக்குது, பத்து பதினொன்று ஸ்பேஸு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூமுங்க, குடியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த பாத்ரூமு. இது சிங்கிள் பெட்ரூம், ஒரு கிச்சன் ஒரு ஹால் ஒரு பெட்ரூமுங்க. அது பாத்ரூமு நேராக இருக்குது. இது குடியிருக்கிறாங்க. நாலு அடி படிக்கட்டுங்க, மேலே போகலாம். இது மொட்டை மாடிங்க. இதில் சிங்கிள் பெட்ரூம், ஒரு கிச்சன் ஒரு ஹால் ஒரு பெட்ரூமுங்க. இது பாத்ரூம், இது பெரிய பாத்ரூமு. இதில் குடியிருக்கிறாங்க. இந்த இப்போ இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர் கேஎம்சி ஸ்கூலுக்கு அருகில் இருக்குதுங்க. இதுதான் கேஎம்சி ஸ்கூலுங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூலு. இது விக்னேஸ்வரா ஸ்கூலுங்க. பெருமாநல்லூர் கேஎம்சி ஸ்கூல் அருகில் இருக்குதுங்க வீடு.